ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு முட்டை பிரியாணி, egg பிரியாணி செய்யலாமா? வாங்க. இதுக்கு தேவையானதெல்லாம் என்னன்னு பார்த்துடலாம். வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகா நீளமாக கட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொத்தமல்லி புதினா ரெண்டுத்தையும் புதினாவை கிள்ளி வச்சுருக்கேன். கொத்தமல்லியை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சரி, இப்போது நம்ம பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். நான் குக்கரில் செய்யலை. இதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ அது கூடவே இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பிரியாணினா இந்த மசாலா இல்லாமல் பிரியாணியா? எண்ணெய் ஊற்றின உடனே ஃபஸ்ட்டு இதை தானே போடுவாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வெங்காயம் போட்டுட்டு இதை சேர்க்குறீங்களே அப்படின்னு நினைக்க வேணாம். எப்படி சேர்த்தாலும் அந்த வாசனை இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். கலர் மாறி வரணும். வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் மாறி வரணும். இப்போ இதில் 4 பச்சை மிளகாவை கீனி வச்சுருந்தோமா, அதை சேர்த்தாச்சு. 3 தக்காளியும் சேர்த்தாச்சு. இதுவும் நல்லா வதங்கி சுருளை வதங்கி வரட்டும். தக்காளி வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கியிருக்கா. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருந்தோம்ல, 2 ஸ்பூனு, 2 ஸ்பூனு 1.5 ஸ்பூனு. ஸ்பூன் வந்து பெருசாக இருந்தால் ஒரே ஸ்பூன் போதும். சின்ன ஸ்பூனாக இருந்ததுன்னா 2 ஸ்பூனு. ஸ்பூனுக்கு தகுந்த மாதிரி தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இந்த தக்காளி கூட இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வதங்கி வருதா, அப்படியே நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு 2-3 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லியும் புதினாவையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கொத்தமல்லி புதினா சேர்க்கும் போது தான் நல்லா வாசனை வீடே மணக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஒரு கப்பு தயிர் ஊற்றிருக்கேன். குழம்பு கரண்டியில் ஒரு கரண்டி தயிர்.
இப்போ இதை சேர்த்தாச்சு. இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா கொஞ்ச நேரம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இந்த பக்கெட்டில் தான் ஒரு பக்கெட்டு அரிசி எடுத்திருக்கேன். இதில் 1.5 பக்கெட்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். பக்கெட்டுன்னொன்னே பெரிய பக்கெட் இல்லைப்பா, இது சட்னி பக்கெட்டு, சட்னி ஊற்றிக்கிற பக்கெட்டு. இதில் மட்டன் மசாலா 2 ஸ்பூனு, மிளகாய்த்தூள் தனி மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூனு சேர்த்துருக்கேன். இப்போ இதை அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சு கொதிக்க வச்சிடலாம். அது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே முட்டையை ரெடி பண்ணிக்கலாம். வேக வச்சுருந்த முட்டையெல்லாம் தோல் உரித்து வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டேன். பேன் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போது உரித்த முட்டையில் இந்த மாதிரி கத்தியில் ஒரு கோடை போட்டுட்டு எண்ணெயில் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சுக்கணும், முட்டை வந்து வெடிக்கும். அதனால் மிளகாய்த்தூள், தனி மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, உப்பு. இந்த முட்டையை வேக வைக்கும் போதும் உப்பு போட்டிருக்கேன். இந்த மிளகாத்தூளுக்கு மட்டும் உப்பு போட்டால் போதும். ஸ்லோவில் வச்சு தான் இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும், மறந்துடக்கூடாது. மிளகாத்தூள் இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். இது எதுக்கு தெரியுமா செய்கிறோம்? அந்த முட்டை வந்து தோல் சாஃப்டாக இருக்கும்ல, இந்த மாதிரி செய்யும்போது அது கொஞ்சம் ஹார்டாகும். அப்போ அந்த பிரியாணியில் போட்டு நம்ம கலரும்போது உடையாது, நல்லாயிருக்கும். இதை ஒரு 5 நிமிஷம் ஸ்லோ குக்கில் பண்ணிக்கணும். வெடிக்கிற மாதிரி தெரிஞ்சால் ஒரு மூடி போட்டு வச்சுடுங்க, வெடிக்காது. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதெல்லாம் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து ஒரு 3 ஆழாக்கு ஊற வச்சு வச்சுருந்தேன். கழுவிட்டு தான் ஊற வச்சேன். 1/2 அன் ஹவராக ஊறிட்டு இருந்தது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்தாச்சு. இது நல்லா கலரி விட்டுறலாம். உப்பு எல்லா இடமும் போகிற மாதிரி ஒரு 2-3 வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டும். ஒரு 7 நிமிஷம் கழித்து மறுபடியும் இதை திறந்து பார்த்து ஒரு கலரு கலரி விட்டுறலாம்.
இப்போ இதை ஒரு கலர் கலரியாச்சா, நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல முட்டையை எண்ணெயில் போட்டு இந்த முட்டையை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு அரிசி நல்லா மேலே வெந்து வந்திருக்கணும். அந்த ஸ்டேஜில் தான் இப்போ நம்ம முட்டையை சேர்க்க போகிறோம். இதுக்கப்புறம் கலர்ற வேலைலாம் இருக்கக்கூடாது. பேலன்ஸ் இருந்த இந்த மசாலா எல்லாத்தையும் இதுலேயே ஊற்றியாச்சு. இப்போ ஒரு தட்டை போட்டு மூடி அது மேலே ஒரு வெயிட் வச்சிடலாம். இஞ்சி பூண்டு இடிக்கிற கல் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 20 நிமிஷம் ஓப்பன் பண்ணாமல் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு அப்படியே வச்சிட வேண்டியதுதான். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. ரைஸ் வெந்துடுச்சான்னு பார்க்கலாமா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நம்ம தலைவர் நல்லா கம கமன்னு வாசனையாக ரெடி ஆகிட்டாரு. நல்லா மழைக்கு சூடாக முட்டை பிரியாணி செஞ்சாச்சு. அரிசி பாருங்க, ஒரு அரிசி கூட உடையில. சூப்பராக நல்லா நீட்டாக. பாஸ்மதி ரைஸ்லாம் கிடையாதுங்க இது. இது வந்து இந்த அரிசியோட விலை வந்து 100 ரூபாய் தான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுல. வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். இதுக்கு சைடிஷ்ஷு சிக்கன் தொக்கும் 65யும் நான் செஞ்சுருக்கேன். முட்டை பிரியாணி ரெடி. Sowmiya ulagam சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ரைஸ் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. சூப்பராக இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கணும். முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட போகலாமா? வாங்கப்பா சாப்பிடலாம். முட்டை பிரியாணி, சிக்கன் 65, சிக்கன் தொக்கு, தயிர் பச்சடி செய்யலை நான், இதுவே போதும்னு விட்டாச்சு. மழையாக இருக்குல்ல அதனால். Okay, thank you, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. பாய்.